அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடியது எதை பற்றி அப்படின்னா, தேவையில்லாத எண்ணங்கள் வரும் பொழுது அதிலிருந்து விடுபடுவது எப்படி அப்படின்னு சொல்லி பார்ப்போம். அதாவது நமக்கு விருப்பமே இல்லை, ஆனாலும் திரும்ப திரும்ப இந்த தேவையில்லாத எண்ணங்கள் வந்து கொண்டே இருக்கிறது, இதுலேருந்து எப்படி நம்ம வெளியே வர்றது அப்படின்னு சொல்லி நம்ம யோசிக்கிறோம். அதை கட்டுப்படுத்த முடியல, அது எதுக்காக இப்படி வருதுன்னு புரியலை, இது ரொம்ப டிஸ்டர்பன்ஸாக இருக்குது, முதல்லலாம் நான் இந்த மாதிரி நினைக்க மாட்டேன், இப்போ இந்த மாதிரி எண்ணங்கள்லாம் ஏன் வருதுன்னு தெரில அப்படின்னு சொல்லி நம்ம யோசிக்கிறோம். இதற்காக நம்ம கவலைப்படணுமா, இது எப்படி நம்ம விடுபட்டுக்கிறது அப்படிங்கிறது முதல்ல நம்மை பற்றி நம்ம புரிஞ்சுக்கிட்டால் மட்டும்தான் இதுலேருந்து நம்ம வெளிப்பட முடியும். இந்த எண்ணங்கள் எப்படி தோன்றுது? நமக்கு கொடுக்கப்பட்ட ஐம்புலன்கள் வழியாக ஒரு அறிவு கிடைக்கிறது. இந்த ஐம்புல அறி அறிவிலிருந்து கிடைக்கக்கூடிய தகவல்களை நம் மனம் சேமித்து வச்சிருக்கிறது. அந்த சேமித்து வைக்கப்பட்டதிலிருந்து நமக்கு சில தகவல்களை கொடுக்கிறது. இவ்வளோதான் விஷயம் நடக்கிறது. அதாவது ஒரு பொருளை பற்றி ஒரு எண்ணம் தோன்றும் பொழுது அதிலிருந்து சில சிந்தனைகள் பிறக்க ஆரம்பிக்கிறது. அது குறிப்பிட்ட காலம் அளவு தான் அது நீடிக்கும். தொடர்ச்சியாக ஒரு மணி நேரம் ஒரே விஷயத்தை நினைப்பதற்கான வாய்ப்பே கிடையாது. ஏன்னா மனம்ங்கிறது ஒரு குறிப்பிட்ட அளவு நின்று ஒரு விஷயத்தை யோசனை செய்ததுன்னா திரும்ப திரும்ப வேற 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 இடத்துக்கு நகர்ந்துக்கிட்டே இருக்கும். அப்படிங்கும்போது அதுக்கான கால அளவே மிக குறுகிய அளவு தான். அது அடுத்தடுத்து அடுத்தடுத்து வேற வேற சிந்தனையை ஓட ஆரம்பிச்சோம். அப்படிங்கும்போது அந்த குறிப்பிட்ட அளவு நீடிக்கக்கூடிய அந்த எண்ணத்தில் கால அளவே மிக குறுகியதாக இருப்பதால் அது தானாகவே நீர்த்து போய் அடுத்த சிந்தனைக்கு அது போயிடும் அப்படிங்கிறது நம்ம முதல்ல புரிஞ்சுக்கணும். அது நீங்கள் அதை பிடிச்சி வச்சாலும் பிடிக்க வைக்கலைனாலும் அது தானாகவே நீர்த்து போயிடும். ஒரு பனிக்கட்டி ஐஸ் ஒரு பனிக்கட்டி உருகுவதை போல. ஆனாலும் அது ஏன் வருகிறது, அது கூட ஏன் வருது அப்படிங்கிற ஒரு சிந்தனை கூட நமக்கு இருக்கலாம். இயல்பிலேயே ஒரு மன ஒரு எண்ணமானது ரொம்ப நேரத்துக்கு நீடிக்காதுங்கிறது நமக்கு தெரிஞ்சிருந்தாலும் ஏன் அது வருகிறதுங்கிற ஒரு கேள்வி வருகிறது. அதற்கு நம்ம ஏற்கனவே சொன்னோம், ஐம்புலன்கள் வழியாக கிடைக்கப்பட்ட அறிவிலிருந்து அது சொல்லுது. பாலுங்கிற ஒரு பொருளை பற்றி நாம் நினைக்கிறோம். நினைச்ச உடனே அதை பற்றின சிந்தனைகள் வர ஆரம்பிக்குது. அது வெள்ளையாக இருக்கும், அது லிக்விடு மாதிரி இருக்கும், அது உடம்புக்கு சத்தானது, அல்லது வெள்ளையாகிற பொருளாக நமக்கு தீங்கானது, நம்ம குடிக்கக்கூடாது இப்படின்னு அதை பற்றின என்ன நாலேஜ் நமக்கு தெரிஞ்சிருக்குதோ அதை பற்றின தகவல்கள் ஒவ்வொன்றா வெளியே வர ஆரம்பிக்கும். அது ஒரே ஒரு தகவல் மட்டும் வராது, அதை அது சம்மந்தப்பட்ட பத்து விதமான விஷயங்கள் நமக்கு தெரிஞ்சதுன்னா பத்து விதமான விஷயங்களும் அது உள்ளே வர ஆரம்பிக்கும். இந்த பத்து விதமான விஷயங்களில் உங்களுக்கு எது தேவையோ, எதன் வழியாக நீங்கள் அதை பயணிக்க போகிறீங்களோ அதை தான் நம்ம செலக்ட் பண்ண போகிறோம். ஹோட்டலுக்கு போகிறோம். ஹோட்டலுக்கு போகிறது வந்து சாப்பிட்றங்கிற அந்த ஒரு கான்செப்ட். சாப்பிடணுங்கிற அந்த ஒரு கான்செப்டுக்குள்ளே போன உடனே அதுக்குள்ளே பத்து விதமான வெரைட்டிகள் வெளியே வர ஆரம்பிக்கும். அது இட்லியா, தோசையா, பூரியா, சப்பாத்தியா, பரோட்டாவா அப்படிங்கிறது அவங்க சொல்லுவாங்க. அந்த சப்ளையர் சொல்லுவார், நீங்கள் என்ன சாப்பிட்றீங்க அப்படிங்கிறத பொறுத்து. ஆனால் அதில் உங்களுக்கு பிடிக்காத ஐட்டமும் இருக்கலாம். ஆனால் அது அவருக்கு தெரியாது. அவர் என்ன இருக்குதோ அதை சொல்லுவார். ஆனால் அதில் எது உங்களுக்கு பிடிச்சிருக்கு, எது உங்களுக்கு பிடிக்கல, எது நீங்கள் எடுக்கணும், எது நீங்கள் எடுத்துக்கூடாதுங்கிறது நீங்கள் தான் முடிவு பண்ணணும் அந்த இடத்துல. ஆனால் நீங்கள் இந்த இடத்துல என்ன நினைக்கிறீங்கன்னா, உங்களுக்கு பிடிக்காத விஷயங்களை அந்த சப்ளை சொல்லவே கூடாதுன்னு நினைக்கிறீங்க இல்லைங்களா, அங்கே தான் பிரச்சனை வருது.
அவரு தகவல் மட்டும்தான் சொல்கிறாரு, அதை செலக்ட் பண்ணுற இடத்துல நீங்கள் தான் இருக்கிறீங்க. அந்த இடத்துல வந்து சரி எனக்கு இட்லி போதுங்க அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்கன்னா அது அதுதான் சரியான. ஆனால் அவர் ஏன் உங்களுக்கு பிடிக்காத சப்பாத்தியோ பூரியோ சொன்னார் அப்படிங்கிறத தாட்ஸ்குள்ளே நீங்கள் போகக்கூடாது. அந்த தகவலே சொல்லக்கூடாதுன்னு நினைக்கிறது வந்து நம்மளுடைய தவறான புரிதல். ஒரு ஆணை பற்றியோ ஒரு பெண்ணை பற்றியோ ஒரு நபரை பற்றியோ நம்ம நினைக்கும் பொழுது அவங்கள பற்றின தவறான சிந்தனைகள் நமக்குள்ளே வர ஆரம்பிச்சுதுன்னா, ஐயோ இவங்களை பற்றி நம்ம தவறாக நினைக்கிறோமே, இது தப்பாச்சே அப்படின்னு சொல்லி நம்ம நினைக்கக்கூடாது. காரணம் என்னென்னா, அது இருக்கிற அது அது ரிலேட்டடாக இருக்கக்கூடிய என்னென்ன தகவல்கள் இருக்குதோ அது அனைத்தையும் அது சொல்லும். இப்போ அது சொன்னது பிறகு நீங்கள் எதை செலக்ட் பண்ணி எடுக்க போகிறீங்க, அங்கே தான் அதை எடுத்து நீங்கள் செலக்ட் பண்ணி எதை செயல்படுத்த போகிறீங்க. அந்த செலக்ட் பண்ண விஷயங்களில் நல்லதும் இருக்கும் கெட்டதும் இருக்கும். அது எல்லாத்தையும் கொண்டு வந்து கொட்டிடும். அதில் நீங்கள் நல்லா செலக்ட் பண்ணி செயல்படுத்த போகிறீங்களா அல்லது கெட்டதை எடுத்து செயல்படுத்த போகிறீங்களா அப்படிங்கிறது உங்கள் இடத்துல தான் இருக்குது. அப்படிங்கும் பொழுது அது நம்ம செயல்படுத்துனது மட்டும்தான் அதில் கணக்கில் வருது. அப்படிங்கும் பொழுது தேவையில்லாத எண்ணங்கள் உள்ளே வந்ததுக்காக நாம் வருத்தப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. எக்ஸாமுக்கு நம்ம படிச்சுட்டு போகிறோம். படிச்சுட்டு போனதுக்கு அப்புறம் எல்லா தகவலையும் தான் நம்ம தெரிஞ்சுட்டு ஐம்புலன்கள் வழியாக எல்லா தகவலும் தெரிஞ்சுக்கிட்டு போகிறோம். எழுதும்போது நமக்கு அதை பற்றி எந்த தகவலும் வர்றதில்லை, சில சமயம் ஸ்டக் ஆகிக்குது ஏன் அப்படி சொல்லி கூட நீங்கள் யோசிக்கலாம். அது என்னன்னா, அதிகமான மன அழுத்தத்திற்கு உள்ளாக்கும் பொழுது அது தகவல்களை தேடி எடுத்து தருவதில் அது தொய்வடைஞ்சிடும். அந்த மன அழுத்தத்தை விட்டுட்டு நீங்கள் எக்ஸாம் முடித்து வெளியே வந்து வீட்டுக்கு வந்து உட்கார்ந்ததுக்கு பிறகு தானாகவே அதை பற்றி நிறைய தகவல்கள் வர ஆரம்பிக்கும். அப்போ இப்போ எப்படி வந்துச்சு அப்படின்னா, ஏற்கனவே தகவல்கள் நீங்கள் போட்டிருக்கீங்க, அது இருக்குது. ஆனால் அதை தேடி எடுத்து கொடுக்குற நபரை நீங்கள் ஒரு அழுத்தத்திற்குள்ளாக்கிட்டீங்க. அந்த அழுத்தத்திற்குள்ளாக்கிய காரணத்தினால் அவரால் தேடி எடுத்து தர முடியல அந்த தகவல்கள் அந்த நேரத்தில். அந்த அழுத்தம் இல்லாமல் அமைதியாக இருக்கும்போது தான் அந்த தகவல் வெளியே வருது. ஒரு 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 ஹாஸ்பிட்டலுக்கு போகிறோம், அங்கே ஒரு டெஸ்ட் எடுக்கிறாங்க. அந்த டெஸ்ட் எடுக்கும் பொழுது இன்னும் ரிப்போர்ட் வரல. ஆனால் டெஸ்ட் எடுக்கும் பொழுதே நம்ம மனம் வந்து பலவிதமான சிந்தனைகளை சொல்லுது. ஏன்னா டெஸ்ட் எடுக்கிறவங்க வந்து எதுக்கு கேன்சர் இருக்கா இல்லையான்னு பார்த்துடலாங்க, இந்த கட்டி எப்படி இருக்குன்னு சொல்லி ஒரு வார்த்தை சொல்லி எடுத்துட்டாங்க. அந்த கேன்சர் சம்பந்தப்பட்ட அனைத்து தகவல்களும் உடனே நம்ம முன்னாடி வந்து கொட்டப்படும். அதனால் நமக்கு ஒரு பயம் உருவாகும். இப்போ இந்த கொட்டப்படக்கூடிய தகவல்களில் ஏற்கனவே இந்த மாதிரி சொன்னாங்க, அவர் இறந்துட்டாரு, இல்லை பிழைச்சிக்கிட்டாரு, இல்லை இப்படி வந்தால் குணமாகும், இல்லை பயப்பட வேண்டியதில்லை, இப்படின்னு பல விதமான விஷயங்கள் அதுலேருந்து வெளியே வரும். ஆனால் அதில் அந்த சூழலில் நம்ம பயந்துக்கிட்டு அதுக்கு கூட எதிர்மறை மட்டுமே எடுத்துக்கிட்டு அதுக்கு சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சு. அப்போ இந்த டெஸ்ட் எடுத்ததும் தப்பு இல்லை, அந்த டெஸ்ட்டுக்கு அதன் ரிலேட்டடாக இருக்கக்கூடிய தகவல்கள் சொன்னதும் மனம் சொன்னதும் தவறல்ல. ஆனால் அதை செலக்ட் செய்தது எதில் அதில் கெட்டது மட்டும் இருக்குதோ அதை மட்டும் செலக்ட் செய்து அதை நினைத்து பயந்து எடுத்து வருந்தியது நம் தான். இது போல ஒவ்வொரு விதமான விஷயங்களும் நமக்கு நல்லதோ கெட்டதோ அல்லது தவறான உணர்வுகளோ எது விதமான விஷயங்களோ நமக்கு வந்தாலும் நாம் அதை பற்றிய கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. உதாரணமாக இயற்கையில் இது நடக்கக்கூடிய விஷயமாக இருப்பதால், அதாவது ஒரு குழந்தை இருக்கிறது, அந்த குழந்தை பிறந்து ஒரு ஒரு ரெண்டு வயசு மூணு வயசு ஆச்சு. ஆனால் அந்த மூணு வயசு குழந்தைக்கு இது மாதிரியான கெட்ட எண்ணங்களோ அல்ல காம உணர்வுகளோ தவறான சிந்தனைகளோ எதிர்மறை சிந்தனைகளோ இயல்பிலேயே அதுக்கான ரெக்கார்டுகள் பாஸ்ட் ரெக்கார்டுஸ் எதுவும் இல்லாதனால அந்த மனம் அதை பற்றி சிந்திப்பதில்லை. அப்படி பற்றி சிந்திக்காதனால அதை பார்த்துட்டு அவன் கவலையாக அதுக்கு. ஆனால் இப்போ நமக்கு அதை பற்றின தகவல் தெரிஞ்சது பிறகு வளர்ந்து விட்டோம். வளர்ந்த பிறகு அதை பற்றி அது ஒரு தகவல் தெரிந்த பிறகு அது ஒரு காம உணர்வாகவோ ஒரு கெட்ட உணர்வாகவோ அதை பற்றி ஒரு தவறான விஷயங்களாகவோ எதுவாக இருந்தாலும் அதை பற்றி அனைத்து விதமான தகவல்களும் நமக்கு வெளிப்படுத்தப்படும். அப்படி அனைத்து விதமான தகவலும் வெளிப்படும் பொழுது எதை தேர்ந்தெடுத்து நாம் செயல்படுத்துகிறோம் என்பதில் விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும். நம்மை பற்றி நாம் புரிந்து கொள்ள வேண்டும். முதலில் அந்த புரிந்து கொண்ட புரிதலிலிருந்து நாம் யார் என்று தெரிந்து கொள்வோம். நம்மை பற்றி நாம் தெளிவாக தெரிந்த பிறகு நம்மை சுற்றி இருப்பவர்கள் எல்லாம் யார் என்று தெளிவாக விளங்கும். உடலை பற்றி தெரிந்து கொள்வோம், மனதை பற்றி புரிந்து கொள்வோம். உடலில் ஆரோக்கியமாகவும் மனதில் நிம்மதியாகவும் வாழ்க.